எந்திர கோளாறு காரணமாக இழுத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருந்த வேன் ஒன்றில் மின்னேரிய பகுதியில் வைத்து நபர் ஒருவர் மோதி உயிரிழந்தார். அபரண மின்னேரிய பிரதான வீதியின் ராணுவ முகாமுக்கு அருகில் விபத்து இடம்பெற்றுள்ளது. பாதையை கடந்து கொண்டிருந்த நபரே இவ்வாறு வேனில் மோதி விபத்துக்குள்ளானதாக விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. ஹொரண பொக்குணுவிட்ட கித்சிரி மெவன் மகா வித்தியாலயத்துக்கு அருகில் பாதசாரி கடவையில் வீதியை கடந்து சென்ற பெண் ஒருவர் மீது வேன் மோதியதில் அவர் உயிரிழந்தார். ஹொரண கும்புக்க பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை சீனக்குடா விமான நிலையத்துக்கு முன்பாக உள்ள மட்டக்களப்பு பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியும் மோட்டார் வண்டியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்து கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கம்பளையிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று நேற்று இரவு வட்டவளை பகுதியில் ஐம்பது அடி பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளானது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் இரு பிள்ளைகள் முச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளனர். நான்கு மற்றும் இரண்டு வயதுகளை உடைய பிள்ளைகளும் அவரது தாயாரும் காயமடைந்த நிலையில் வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நாளாந்தம் ஏற்படும் வாகன விபத்துக்களை குறைக்கும் வகையில் சம்மாந்துறை போலீசார் விசேட வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். அதற்கமைய கனரக வாகனங்களின் தரத்தை பரிசோதிக்கும் வேலைத்திட்டம் இன்று சம்மாந்துறை போலீஸ் வளாகத்தில் இடம்பெற்றது.